வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் கொடி ஏற்றுறதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. சுதந்திர தினம் அப்படின்னா மத்தியில் பிரதமர் ஏற்றுவார் கொடி, மாநிலத்தில் முதல்வர் ஏற்றுவார். இதே குடியரசு தினம் அப்படின்னா டெல்லியில் மேடம் திரௌபதி முர்மு அவர்கள் ஏற்றுவாங்க, பிரசிடென்ட் ஏற்றுவாங்க, மாநிலத்தில் கவர்னர் ஏற்றுவார். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கொடி ஏற்றுற ப்ரொசீஜரில் ஒரு டிஃபரெண்ட் இருக்கு. சுதந்திர தினம் அப்படின்னா கொடி கம்பத்தில் கீழேயே கொடி கட்டப்பட்டு அது மேலே ஏற்றப்படும், மேலே ஏற்றப்பட்டு கொடி அவிழ்க்கப்படும். இது சுதந்திர தினத்துக்கான ப்ரொசீஜர். கொடி கம்பத்தில் கீழேருந்து கொடி மேலே ஏற்றப்பட்டு மேலே கொடி வந்து பறக்க விடப்படும். இது இண்டிபெண்டன்ஸ் டே. ரிபப்ளிக் டே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மேலேயே கொடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கொடி கட்டப்பட்ட நிலையில் இருக்கும். அந்த கொடி அவிழ்க்கப்படும். சரியான வார்த்தை என்னன்னா அவிழ்க்கப்படுறது. சுதந்திர தினத்துக்கு கொடி கீழேருந்து மேலே ஏற்றப்பட்டு பறக்க விடப்படும். ரிபப்ளிக் டேக்கு கொடி அவிழ்க்கப்படும் அப்படிங்கிறதான் சரியான ஒரு வித்தியாசம். நிறைய பேருக்கு இது தெரியலை. எனக்கே இப்போ ரீசெண்டாக தான் தெரிஞ்சிச்சு இது. நான் என்ன நினச்சேன், ரிபப்ளிக் டே அப்படின்னாலும் கீழேருந்து கொடியை ஏற்றுவாங்க. இன்னும் நிறைய பேர் இந்த பொலிட்டீஷியன்ஸு அந்த தவறை பண்ணுறாங்க. நம்ம ஏரியாவில் கொடியெல்லாம் ஏற்றும் போது கீழேருந்து கொடியை வந்து ஏற்றி பறக்க விடுறாங்க. அது தப்பு. ரிபப்ளிக் டே அப்படின்னா ஏற்கனவே மேலே கொடியை கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடணும். சீஃப் கெஸ்ட் வந்து அந்த கொடியை அவிழ்க்கணும். இதுதான் ப்ரொசீஜர் ரிபப்ளிக் டேக்கு. இது ஒரு ஜென்ரல் நாலேஜ், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்தியா ஐரோப்பிய யூனியனுடைய கமிஷனுடைய பிரசிடென்ட் சிறப்பு விருந்தினராக 77வது நம்ம நாட்டுடைய குடியரசு தின விழா செலிப்ரேஷன்ல கலந்துக்கிட்டாங்க. நாளைக்கு மிக முக்கியமான ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இந்தியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது கையெழுத்தாகுது. ஹிஸ்டாரிக் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பலர் பாராட்டிக்கு இருக்காங்க. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம், Annamalai க்கு குவியும் பாராட்டு அப்படிங்கிறது மூணாவது. நேற்று we the leaders அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு ஃபவுண்டேஷன் நடத்தி வராரு, அறக்கட்டளை மாதிரி நடத்தி வராரு. இதனுடைய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, அன்பும் அறவையும் 2026 அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ப்ரோக்ராம் நடந்திருக்கு. கரூரில் சின்ன தாராபுரத்தில் அந்த ஃபங்க்ஷனாக நடத்தியிருக்காங்க. annamalai கலந்துக்கிட்டாரு. இந்த we the leaders அப்படிங்கிற அமைப்புடைய நோக்கம் என்ன தெரியுமா? நகர்ப்புறங்களில் வாழக்கூடிய குழந்தைகளுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறையா வாய்ப்புகள் ஈஸியாக கிடைக்குது. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவ்வளவா வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேது. இதை போக்கணும். நகர்ப்புறங்களில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஈக்குவலாக கிராமப்புறங்கள்லையும் வாய்ப்புகள் வரணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் இதை தான் மெயின் அப்ஜெக்டிவாக we the leaders அப்படிங்கிற ஃபவுண்டேஷன் செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா annamalai கிராமப்புறத்திலிருந்து கஷ்டப்பட்டு படித்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்காரு. கிராமப்புறங்களில் வாய்ப்புகள் எவ்வளவு கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறது Annamalai க்கு தெரியும். அதனால இது யாருக்கும் இப்படி வாய்ப்புகளுக்காக ரூரல் பீப்புள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, வாய்ப்புகள் தேடி வரணும் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபவுண்டேஷனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஹை குவாலிட்டியான எஜுகேஷன் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கணும், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்கு அவங்க படிக்க போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ப்ராக்டிஸ் எல்லாம் வழங்கப்படுது. ஐஐடியில் செலக்ட் ஆகிறதுக்கு rural student, IIM, NIT, civil service examination இதெல்லாம் அவங்க கிளியர் பண்ணுறதுக்காக பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனில் போய் படிக்கிறதுக்கு கோச்சிங்கெல்லாம் கொடுக்கப்படுது. எல்லாம் ஃப்ரீயாக. ஒரே கண்டிஷன், கிராமப்புறங்களில் இருக்கணும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரிய பொசிஷனுக்கு போகணும், நல்லா படித்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு we the leaders அப்படிங்கிற ஃபவுண்டேஷன் நல்ல கைட் பண்ணுறாங்க. அதனுடைய ஹெட்டாக annamalai தான் இருக்கார். ஸோ இது சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி நேற்று நடந்திருக்கு. நல்லா படித்து பெரிய ஆளாகி தான் வளர்ந்த கிராமத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கங்க. சிம்பிள். annamalai படித்தாரு, பெரிய பொசிஷனுக்கு போனார். இப்போ கிராமங்களில் இருக்கிறவங்க வளர்வதற்காக முன்னேறுவதற்காக ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காரு. இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அங்கே ப்ராக்டிஸ் எடுக்கக்கூடிய எல்லாருக்கும் இது வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது. இது சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி நேற்று நடந்திருக்கு. பலர் சோசியல் மீடியாவில் annamalai க்கு பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.